நகை பணம் சேர்க்கிற பெட்டின்னு சொல்லுவோம். நகை அடமானம் போகுது அப்படின்னம்னா நான் எப்படி சொல்லுவேன்னா சிரிச்சுக்கிட்டே ஹிந்தி படிக்க போச்சான்னு கேட்பேன். இந்த நகைன்றது ஐஸ்வர்யம். அது ஒரு தடவை அடமான கடைக்கு போயிடுச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் அது போகிறதுக்கான அந்த சாத்தியக்கூறு வந்து உருவாகிட்டே இருக்கு. பீங்காஞ்சாடி நிறைய இருந்துச்சு. இப்ப பீங்காஞ்சாடி யாரும் வைக்கிறதே இல்லை.
ஆமாமா. ஆமா.
எதனாலன்னா கை தவறி விழுந்துச்சுன்னா அபசகனமா நினைக்கிறாங்க.
ஆ.
அதுக்கு தேக்கி வைக்கக்கூடிய 100% போகாது. இது கேரண்டியா சொல்ல முடியும்.
இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இதெல்லாம் கேட்கிறேன்.
இதெல்லாமே என் குரு வழியில சித்தர் வழியில கிடைச்ச ஒரு பொக்கிஷம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
அம்மா, இப்ப நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நகை வாங்குறோம், நாங்க காசு சேர்த்து கஷ்டப்பட்டு நகை வாங்குறோம், நகை வந்து அடமான கடைக்கு போய்கிட்டே இருக்கு, அந்த பிரச்சனை வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கும் இல்லையா?
ஆ. ஆ.
அதுக்கு ஒரு சிறப்பானது தான் இந்த பெட்டி இல்லையா ஜி?
ஆ.
ஆமா, நகை பணம் சேர்க்கிற பெட்டின்னு சொல்லுவோம். நகை அடமானம் போகுது அப்படின்னம்னா நான் எப்படி சொல்லுவேன்னா சிரிச்சுக்கிட்டே ஹிந்தி படிக்க போச்சான்னு கேட்பேன்.
ஆமா.
இல்லையா?
ஆமா. சேட்டுக்கிட்ட தான் போகுது.
ஆமா, ஒரு தடவை பேங்க்ல போனாலும் சரி சேட்டுக்கிட்ட போனாலும் சரி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும்.
ஆ, ஆ.
நம்ம வந்து நம்மளோட அர்ஜென்ட்டுக்கு எமர்ஜென்சிக்கு ஒரு நகை எடுத்துட்டு போய் கொடுக்குறோம். அது எந்த நேரம் காலம் பார்த்து கொடுக்கறது கிடையாது.
கிடையாது.
ஸோ முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நேரம் காலத்தை பார்த்து பண்ணணும்பா, இது இருந்தாலும் கொடுக்கறது கூட கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாயங்காலம் 6 மணி ஆச்சுன்னா உப்பு கொடுக்க மாட்டாங்க, கேஸ் கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி.
ம்.
ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாது, டக்குன்னு மாற்றிக்கிறேன் நாளைக்கு கொடுத்துறாங்க அப்படின்னு கொடுத்துறோம். ஸோ இந்த நகைன்றது ஐஸ்வர்யம். அது ஒரு தடவை அடமான கடைக்கு போயிடுச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் அது போகிறதுக்கான அந்த சாத்தியக்கூறு வந்து உருவாகிட்டே இருக்கும். நம்மளோட சூழ்நிலை வந்துட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும். அதே நகை போகும். ஆ.
அப்போ பட்டக்காலே படம் கெட்டக்கூடிய கூடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆ.
அந்த நகை போகாம இருக்கிறதுக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா டீ குட்ல பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் வுட்ல பண்ணியிருக்கிறோம், வேங்கையில பண்ணியிருக்கோம், 3 மரத்துல தான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல வந்து வாழைப்பூ மடல் இருக்கு இல்லைங்களா?
ஆ.
நம்ம வாழைப்பூ பிச்சுட்டு தூக்கி போட்டுருவோம் பாருங்க. அந்த வாழைப்பூ மடல்ல நம்ம சொல்லக்கூடாது,
ஆமா. மடல்ன்றது வந்து வாழைப்பூ அந்த
வெளியில வரும் இல்லையா?
ப்ரௌன் கலர்ல வரும் பாருங்க, அந்த மடல் எடுத்துக்கிடணும்.
வருதே. ஆ, ஆ. ஆ.
அதுல இந்த நம்ம எந்த நகை எடுக்கிறோமோ அந்த நகையை நல்லா வாஷ் பண்ணிடணும். நல்லா ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை பன்னீர்ல வாஷ் பண்ணிட்டு நல்லா துணியை வச்சு ஒத்தி எடுத்துட்டு இந்த வாழைப்பூ மடல்ல அதை வைக்கணும்.
ஆ. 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 ஆ.
பச்சை கற்பூரம் அதுக்கப்புறம் கிராம்பு போட்டு வச்சு அதை மேலே மஞ்சள் நூல் வச்சு சுத்தணும்.
ஆ.
நம்ம வீட்டுல ஐஸ்வர்யம் எங்க இருக்குன்னா சமையல் அறையில தான் இருக்கு.
இருக்கு.
அதுல டபுள் 2 அசுரர்கள் இருக்காங்க. அவங்க தான் வந்து அந்த புலியா ஆகிறாங்க.
ஓ! மதுகை வேற, டபர் வேற.
ஆமா, ஒட்டி பிறந்தவங்க மாதிரி அவங்க 2 பேரும்.
ஓகே. ஓகே.
ஸோ அவங்களோட ரத்தம் தான் பூலோகத்துல வந்து புலி மரமா வளர்ந்ததா சொல்லுவாங்க.
புளி.
அதை நம்ம சாப்பிடும்போது நம்ம ரத்தத்தை வந்து உரியக்கூடிய தன்மை.
உரியுது. ஆமா.
அந்த மாதிரி நம்ம வேர்வை சிந்தி சம்பாரிச்சு ஒரு நகையை வாங்குறோம், அது வேஸ்டா போகுது இல்லைங்களா? அந்த மாதிரி போகக்கூடாதுன்றதுனால இந்த வாழைப்பூ மடல், அதாவது வாழைப்பூல இருந்து எத்தனை வாழை இது வந்து நம்ம கிடைக்கும் தெரியாது வாழைப்பழம்.
ம். ம்ஹ்ம்.
ஸோ சுபடிச்சுக்கு வந்து வைப்பாங்க. அதாவது மா பலா வாழை முக்க இதுல வந்து அது ஒன்று வரும்.
ம். ம்.
ஸோ அந்த வாழைப்பூ மடலை இதை வச்சுட்டு புளியை மேலே லேயர் எடுத்துட்டு இதை உள்ள வச்சுட்டு மறுபடியும் மேலே மூடி வச்சிடணும்.
ம் ம் ம்
ஒரு நைட்டு முழுக்க விட்டுறணும். இந்த பெட்டியில் என்ன பண்ணணும்னா செல்வ செழிப்பு உண்டாக இல்லை செல்வத்தை ஈர்க்க ஆயில் அப்ளை பண்ணிட்டு அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், குன்றின் மணிகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருமால் சக்கரம், கோமல் சக்கரம்லாம் இதில் போட்டுட்டு இதை மூடி பூட்டு போட்டு சாவியை தெய்வத்துக்கிட்ட கொடுத்துடணும்.
ம் ம்
இல்லை பூட்டு போடலாம்னா நார்மல் மூடி வச்சிடணும்.
ம்
அடுத்த நாள் காலையில் அந்த புளியிலேருந்து இந்த வாழைப்பூ மடலை எடுத்துட்டு இந்த நகையை என்ன பண்ணணும்னா நம்ம வீட்டில் இருக்க சுவாமிக்கு போடணும்.
ஆ
இறைவா, உன் அனுகிரகத்தினால நீ போட்ட பிச்சைனால இன்னைக்கு நான் இந்த நகையை மூட்டுட்டேன்.
ஆ ஆ
இந்த நிமிஷத்துலேருந்து இந்த நகை உன் பொறுப்பு, நீ தான் வச்சுக்கணும்.
ஓகே ஓகே.
இது எனக்கு வரம் கொடுத்தா நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு பொறுப்பை பறிச்சுட்டு ஆரத்தி காட்டிட்டு நைட் என்ன பண்ணோம், இன்னொரு வாழைப்பூ மடல் எடுத்து மறுபடியும் அதில் இந்த நகையை வச்சு மறுபடியும் அதில் ஏலக்காவும் இந்த பச்சை கற்பூரம் போட்டு, பச்சை கற்பூரம் கிராம்பு போடக்கூடாது, அதில் தான் கிராம்பு.
ஆ ஆ கிராம்பு. ஓ ஓகே.
இதில் ஏலக்காவும் பச்சை கற்பூரம் போட்டுட்டு இதில் வந்து இந்த பே லீஃப்னு சொல்லுவாங்க, பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க, அந்த பச்சை அந்த இலையில பச்சை பெண்ணில் எந்த சூழ்நிலையும் இந்த நகை இதுக்கப்புறம் அடமான கடைக்கு போகாது, கடவுளோட அனுகிரகத்தினால என் வீட்டில் தொடர்ந்து நகை தான் சேருமே தவிர்த்து நகை போகாது, இது என் குலதெய்வத்து மேல சத்தியம்னு எழுதி அது கூட வச்சு மூடிடணும்.
ஆமாம். ஆ ஆ
வச்சு மூடிட்டு வச்சிடணும். அடுத்த நாள் காலையில என்ன பண்ணணும்னா மறுபடியும் அந்த நூலை கழட்டிட்டு இந்த வாழைப்பூ மடலாம் எடுத்து குப்பையில போட்டுட்டு இந்த இலையை வந்து சாம்பிராணி இதில் போட்டுடணும்.
ஆ ஓகே.
சாமிக்கே காட்டிட்டு இறைவா நீ கொடுத்த அனுகிறதுனால நான் இன்னைக்கு போட்டுக்கிறேன், இனிமேல் என்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி போட்டுக்கணும்.
கருகி போகுது. ஆ
அப்படி பண்ணிட்டோம்னா எந்த சூழ்நிலையும் நகை நம்மளை விட்டு போகாது,
அடமான கடைக்கே போகாது.
நல்ல விஷயமா இருக்கே.
100% போகாது. இது கேரண்டி தான் சொல்ல முடியும்.
இது வந்து ஃபஸ்ட்டு டைம் நான் இதெல்லாம் கேட்குறேன்.
இதெல்லாமே என் குரு வழியில சித்தர் வழியில கிடைச்ச ஒரு பொக்கிஷம்.
பொக்கிஷம்.
ஸோ எல்லாரும் காசுக்காக அதை எல்லாத்தையும் இது பண்றாங்க. நான் பொருளை வாங்கும்போது கரெக்டாக சொல்லி கொடுத்துருவேன். அதெல்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ நகை வைக்கிறதுக்கு நமக்கு நிறைய இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்ல இருந்து பெரிய பெரிய நகை வைக்கணும்னாலும் சின்ன சின்ன நகை வைக்கணும்னாலும் எல்லா சைஸ்லயும் இருக்கு.
ம் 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 ம்
ஏன்னா இதெல்லாம் வந்து தேக்கு மரம்ன்றது தேக்கி வைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு.
கேக்கு உண்டு.
அதனால எல்லாமே பண்ணியிருக்கோம். ஒரு குடிக்கிற ஒரு கப்புல இருந்து நம்ம இதுல வைக்கக்கூடிய இதுல இருந்து எல்லாமே பண்ணியிருக்கோம். சிவலிங்கம் உள்பட நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ சிவபெருமானையும் அதில் கொண்டு வந்து பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இடிக்கிற இது எல்லாமே அந்த தேக்கு மரம் அந்த மாதிரி விஷயத்துல தான் பண்ணியிருக்கோமா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்ய ஜாடின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊறுகாய். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்ய ஜாடின்னு சொல்லுவாங்க. இதில் உப்பு போட்டு வைக்கலாம், உங்களுக்கு வந்து ஊறுகாய்கள் வைக்கலாம். ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா குபேரன் வந்து ஊறுகாய் பிரியர். அந்த காலத்துல பீங்கான் ஜாடி நிறைய இருந்துச்சு.
ம்.
இப்போ பீங்கான் ஜாடி யாரும் வைக்கிறதே இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எதனாலன்னா கை தவறி விழுந்துச்சுன்னா அபசகனமா நினைக்கிறாங்க.
ஆ
அதுக்கு தேக்கி வைக்கக்கூடிய அந்த மரத்துல வைக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணணும், இல்லைன்னா அது வந்து இதுவாயிடும்.
ஓகே.
ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணி கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நகை வைக்கிறதுக்கான பெட்டிகள் தான்.
பெட்டிகள் தான்.
ஸோ இது
இது இந்த கப் சாம்பிராணி போடலாம்.
ஆ
உங்களுக்கு ஒரு மைல்டா வரும்.
ஆ மைல்டாக இந்த புகை புகை வர மாதிரி.
அந்த ஸ்மோக்கு வந்து மைல்டா வரும்.
ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல கூட வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு நம்ம கசப்பு வந்து ஏற்றுக்கவே மாட்டோம்.
<laughs> ஏற்றுக்க மாட்டோம்.
ஆனால் நம்ம ஆமாம் துவர்க்கும்.
துவர்க்கும்.
ஸோ இது வந்து சாப்பாடை நல்லா சுட சுட எடுக்கும் பொழுது அந்த சத்து அதில் வந்துடும், சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ குழம்பு
மெல்ட் ஆகுது.
இப்போ பாகக்காலம் கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க.
கரண்டியாக பண்ணோம்னா அது
அப்ப என்ன பண்ணலாம், பசங்களுக்கு சாப்பாடு பிசையும் பொழுது இந்த கரண்டியால எடுத்து போட்டோம்னா இதுல இருக்கிற கசப்புத்தன்மை வந்து அந்த உணவுல சேர்ந்துரும்.
இது அன்னபூர்ணி கரண்டி மாதிரி இது.
ஓ ஓ குழம்பு குழம்பு கரண்டி.
ஸோ இதில் வந்து குழம்பு கரண்டி.
இவ்வளோ குழம்பு ஊற்றுனாலும் ஒரே தடவை ஊற்றினாவே போதும் போல இருக்கு.
ஆமா,
இதுக்கு மேலே ஊற்றவே வேணாம்.
ஆமா, பொரியல் எடுக்கணும்னாலும் இதுல இருந்து அழகா எடுத்து வச்சுக்கலாம்.
வேலையும் மிச்சம். பொரியலுக்கு ஆக்சுவலா இதை யூஸ் பண்ணணும்.
ஆமா,
அப்பா போச்சு
இதுல ஒரு 2 கப் எடுத்து பொரியல் வச்சுட்டு இதுல ஒரு ஹாஃப் தான் சாதம் யூஸ்
சாதம்.
சாதம் வைக்கணும்.
பண்ணணும்.
அப்பா பசிக்கும்மா.
இது.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.